السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله ربه بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله تعالى عليه وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வற்றா கருணை கடலாளன் ஆற்றல் மிகுந்த அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக எனது உரையை துவக்கம் செய்கிறேன். எல்லா புகழும் அகிலங்களின் இரட்சகன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அந்த ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது ஈருலக தலைவர் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிற இனி வாழப்போகிற அனைத்து நல்லடியார்களின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் இறை நேசத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஜும்ஆவின் தலைப்பாக தாழ்வாக நினைக்காதீர்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனித மனிதர்களுக்கு மத்தியிலே வாழ்க்கையை பங்கு வைத்துக் கொடுத்திருக்கிறார். நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தல் லங்கா. இந்த உலகத்திலே மனிதர்களுடைய வாழ்க்கைக்கு மத்தியிலே மனிதர்கள் எல்லாவற்றிலும் ஒரே போல் அல்ல. ஏற்றத்தாழ்வுகள், வித்தியாசங்கள் என்பது மனிதர்களுடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடியதாக இருக்கிறது. பொருளாதாரத்திலே, காசு பணங்களிலே, கல்வியிலே, அதே போன்று இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் உடல் அமைப்புகளிலே, இப்படி மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது ஏற்ற தாழ்வுகளை பெற்றதாக இறைவனால் பங்கு வைத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்களுடைய வாழ்க்கை எல்லோரும் அழகாக இல்லை, அதிலே நிறங்கள் என்று வித்தியாசங்கள் உண்டு. எல்லோருடைய உடல் அமைப்புகளும் ஒன்று அல்ல. கால்களோ கைகளோ கண்களோ முகமோ இப்படி வித்தியாசங்கள் இருக்கிறது. கல்வியிலும் அப்படித்தான். எல்லோரும் கல்வி கற்றவர்கள் அல்ல. கல்வி கற்று உயர்ந்தவர்களும் இருக்கிறார்கள், கல்வியில் லேசான கல்வி கற்றவர்களும் இருக்கிறார்கள், ஒன்றுமே கற்காதவர்களும் இருக்கிறார்கள். பொருளாதாரத்திலும் அப்படித்தான். மிக உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், பொருளாதாரத்தில் நடுத்தரத்தில் உள்ளவர்களும் இருக்கிறார்கள், காசு பணங்களில் ஒன்றுமே இல்லாதவர்களும் இருக்கிறார்கள். இப்படி இறைவன் இந்த உலகத்திலே வாழ்க்கையை பங்கு வைத்துக் கொடுத்திருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே மனிதர்கள் அறிவாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே நம்மை விட ஒருத்தர் குறைந்திருக்கிறார் என்பதற்காக வேண்டி யாரையுமே தாழ்வாக நினைக்கக்கூடாது. யாரையும் தாழ்வாக குறைத்து மதிப்பிடுதல் என்பது யாருக்கும் அதற்கு அனுமதி இல்லை. தன்னை தானே தாழ்வாகவும் எண்ணக்கூடாது, பிறரையும் தாழ்வாக எண்ணக்கூடாது. நம்மை நாமே தாழ்வாக நினைக்கிறோம் என்றால் வெற்றி பெறுவதற்கு வழி இல்லாமல் போய்விடும். ஒரு அமல் செய்வதற்கோ ஒரு காரியத்தை செய்வதற்கோ ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் நம்மை நாமே தாழ்வாக எண்ணினோம் என்றால் அது தடைக்கற்களாக மாறிவிடும் நம்முடைய வாழ்வினுடைய வெற்றிக்கு. அதே சமயம் பிறரை தாழ்வாக நினைப்பது என்பது இருக்கிறது, அதிலே ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டும். பிறரை தாழ்வாக எண்ணுவதால் மிகப்பெரிய மோசங்கள், இழிவுகள் நமக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுக்கும் வேதனை ஏற்பட்டுவிடும். அவர்களை நாம் தாழ்வாக என்பதால் அவர்களுக்கும் கஷ்டம். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அதைவிட அதிகமான கஷ்டங்கள் என்பது ஏற்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே பிறரை தாழ்வாக என்பதால் நமக்கே மிகப்பெரிய நஷ்டங்கள் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கிறது. இப்லீஸ், ஷைத்தான் என்பவன் அவன் இவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைக்கு ஆளாகி இருக்கிறான் என்று சொன்னால் அதற்கு முதன்மையான ஒரு காரணத்தை பார்க்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவன் தாழ்வாக எண்ணினான்.
நான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறேன், ஆதமோ மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று முதல் மனிதராக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஷைத்தான் ஒரு ஏளனமாக ஒரு தாழ்வாக நினைத்ததின் காரணமாக ஷைத்தானுடைய ஒரு சூழ்நிலை எப்படி ஆகிவிட்டது? அவன் ஒரு வழிகேட்டிலே போய்விட்டான். இது மாதிரி எத்தனையோ விஷயங்கள். அபூ லஹப் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஏளனமாக எண்ணினான், தாழ்வாக எண்ணினான் அபூ லஹப். அபூ லஹப் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூ லஹப் எப்படி பார்த்தான் என்றால், தன்னுடைய தம்பி மகன் தானே முகம்மது. அபூ லஹப் தன்னுடைய தம்பி மகன் தானே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்த்தான். ஆனால் இவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று பார்க்கவில்லை. அதன் காரணமாக அபூ லஹபினுடைய பார்வை எப்படிப்பட்ட ஒரு பார்வை? ஒரு தாழ்வான ஒரு பார்வை, ஒரு தாழ்வாக எண்ணினார் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அபூ லஹப். அதனால் அபூ லஹபிற்கு ஈமான் கிடைக்காமல் போய்விட்டது, ஹிதாயத் நேர்வழி கிடைக்காமல் போய்விட்டது அபூ லஹபுக்கு. ஆனால் அதே சமயம் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்க்கின்ற பொழுது ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய அண்ணன் மகன் என்று மட்டும் பார்க்கவில்லை. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை என்னுடைய அண்ணன் மகன் முஹம்மது மட்டுமல்ல, அல்லாஹ்வினுடைய தூதராக இருக்கிறார் என்று ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்தார்கள். அதனால் ஹம்சா ரலியல்லாஹு தஆலாவிற்கு எவ்வளவு பெரிய உன்னதமான பாக்கியங்கள் என்பது கிடைத்தது. ஏன்? ஷஹீதுடைய அந்தஸ்து ஹம்சா ரலியல்லாஹு அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தார். ஆகவே நாம் பிறரை தாழ்வாக எண்ணுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய எத்தனையோ நனவுகள் என்பது அது தடைபட்டு போய்விடும். யாரையும் தாழ்வாக எண்ணுதல் என்பது இருக்கிறது, பிறரை ஏளனமாக நினைப்பது பார்ப்பது என்பது இருக்கிறது. நமக்கு ஏதாவது நற்காரியங்கள் கிடைக்க இருப்பது, நடக்க இருப்பது, அது நடக்காமல் கிடைக்காமல் போய்விடக்கூடியதாக இருக்கிறது. எத்தனையோ இதற்கு வரலாறுகளில் சான்றுகள் உண்டு. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌன் ஏளனமாக ஒரு தாழ்வாக எண்ணினார். ஃபிரௌன் சொன்னார், அம் அன கைரும் மின் ஹாதா அல்லதி ஹுவ மஹீனுன் வலா யகாது யுபீன். இந்த மூசா இருக்கிறாரே, ஏதோ அல்லாஹ்னு சொல்றாரு, ஏதோ இறைவன் சொல்றாரு, ஏதோ சட்டங்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாரு, ஆனா இவர் சொல்றது ஏதாவது புரியுதா? ஃபிரௌன் கேட்டார் மூசா நபியை பார்த்து. ஏன் சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சிறுவராக இருக்கின்ற பொழுது அந்த நெருப்பு கங்கை வாயிலே போட்டு விட்டார்கள். அதன் காரணமாக மூசா நபிக்கு வாய் திக்குவாய், கொஞ்சம் திக்கி திக்கி தான் பேசுவாங்க, கொஞ்சம் உணர்வாய் மாதிரி. ஆக ஃபிரௌன் அதை பார்த்து அவர்களை தாழ்வாக பார்த்தார், தாழ்வாக எண்ணினார். இவரை விட நான் சிறந்தவன் என்று சொல்கிறான். ஃபிரௌன் சொன்னான். அவர் பேசுறது என்ன புரியுது? நான் பேசுறது எவ்வளவு தெளிவா பேசுறேன், அவர் என்ன பேசுறாரு? உளறி உளறி பேசுறாரு, திக்கி திக்கி பேசுறாரு. அவரை விட நான் சிறந்தவன், என்ன நீங்கள் பின்பற்றுங்கள், மூசாவை பின்பற்றாதீர்கள். அவர் சொல்வது அவருக்கு உருப்படியா பேச முடியுது அவர்களால்? பிறகு எப்படி அவருடைய கொள்கை உருப்படியானதாக இருக்கும் என்றெல்லாம் ஃபிரௌன் ஒரு தாழ்வாக, ஒரு ஏளனமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் சொல்லப்படக்கூடிய அந்த கொள்கையும் ஏளனமாக பேசினார் ஃபிரௌன். ஆனால் பிற்காலத்தில் துஆ கேட்டாங்க மூசா நபி, அவர்களுக்கு அந்த தித்துவா என்பது சரியாக போனதாக நாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. ஆகவே இப்படி எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்களை எல்லாம் ஒரு தாழ்வாக பார்த்ததின் காரணமாக, தாழ்வாக எண்ணியதின் காரணமாக, யார் தாழ்வாக எண்ணினார்களோ அவர்களுக்குத்தான் மோசமான இழிவுகள் என்பது ஏற்பட்டிருக்கிறது. யாரை பற்றி பேசினார்களோ அவருக்கு அது குறையா இருக்குது, இது குறையாக இருக்கிறது, அவர்கள் எல்லாம் வெற்றி பெற்று விட்டார்கள், உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து விட்டார்கள். யார் பேசினார்களோ அவர்களுக்கு தான் பாதிப்புகள் என்பது ஏற்பட்டிருப்பதாக நாம் வரலாறுகளில் பார்க்க முடிகிறது. ஆகவே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, உங்களை நீங்கள் தாழ்வாக எண்ணாதீர்கள், மட்டுமல்ல பிறரையும் நீங்கள் தாழ்வாக நினைக்காதீர்கள். அப்படி நினைப்பதின் காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அழிவுகள் என்பது இருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் இப்லீஸை பாருங்கள், அபூலஹபை பாருங்கள், ஃபிரௌனை பாருங்கள். அவர்கள் எல்லாம் பிறரை தாழ்வாக நினைத்ததின் காரணமாக எவ்வளவு பெரிய மோசத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். ஒருத்தரை பிறரை தாழ்வாக எண்ணுவதால் அங்கு பிறக்கக்கூடிய பாவங்கள் என்பது நிறைய இருக்கிறது. ஒரு முஸ்லிம் அல் முஸ்லிமோ அகுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனை போன்று. ஆனால் ஒருத்தரை நாம் தாழ்வாக பார்த்தோம் என்றால் அங்கு என்ன பிறக்கிறது? கேலி கிண்டல் பிறக்கிறது. கேலி கிண்டல் எப்படி உருவாகிறது என்றால், ஒருத்தரை தாழ்வாக பார்க்கின்ற பொழுது, ஒருத்தரை தாழ்வாக எண்ணுகின்ற பொழுதுதான் கேலி கிண்டல்கள் என்பது அங்கு பிறக்கக்கூடியதாக இருக்கிறது. சாதாரணமாக கேலி கிண்டல்கள் உருவாகுவதில்லை. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊதே, இந்த மரத்தில் ஏறுங்கள், இந்த மரத்தில் ஏறி அந்த கிளையை ஒடித்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா மரத்தில் ஏறுகிறார்கள். மரத்தில் ஏறப்ப என்ன செய்வோம்? கீழாடை கொஞ்சம் உயர்த்தப்பட்டதாக ஏற முடியும். கீழாடை கொஞ்சம் லேசாக உயர்த்தி கொண்டு மரத்தின் மீது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா ஏறுகிறார்கள். ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். நிறைய நபித்தோழர்களும் சபையிலே இருக்கிறார்கள். அவர் மரத்தில் ஏறுகின்ற பொழுது அவருடைய காலை பார்க்கிறார்கள்.
கரண்டைக்கால் லேசாக வளைந்திருக்கிறது. எல்லோரை போன்றும் அல்ல, கரண்டைக்கால் கொஞ்சம் வளைந்து காணப்படுகிறது. அதை பார்த்தவுடன் சகாபாக்கள் சிரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். சிரித்தவுடனே அவர் மரத்தை விட்டு கீழே இறங்கிவிட்டார். ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை கண்டிக்கிறார்கள். சொன்னார்கள், எதற்காக சிரிக்கிறீர்கள்? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கரண்டைக்கால் கொஞ்சம் மெலிந்து காணப்படுகிறது, கொஞ்சம் வளைந்து காணப்படுகிறது என்பதற்காக வேண்டி நீங்கள் சிரிக்கிறீர்களா? ஏளனமாக எண்ணுகிறீர்களா? தாழ்வாக பார்க்கிறீர்களா? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா கரண்டை காலை நன்மை தீமை நிற்கின்ற பொழுது அவருடைய காலை வைத்து நிறுத்தால் உஹது மலையை விட மேன்மையானது அவருடைய கால். அவருடைய ஊனமான கால் இருக்கிறதே உஹது மலையை விட சிறப்பு பெற்றது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவருடைய கரண்டை கால் என்று ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை கண்டிக்கிறார்கள் என்றால், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனை நபர்களை அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது சிறு சிறு குணங்கள் அல்லது சிறு சிறு ஏதாவது ஊனங்கள் அதை வைத்து எவ்வளவு கேலி கிண்டல்கள், இந்த கேலி கிண்டல்களால் பிறரை தாழ்வாக எண்ணுவதால் தான் பிறக்கின்றது. ஒருத்தருடைய ஊனத்தை வைத்து கேலி செய்வது என்பது கூட ஒருத்தருடைய ஒவ்வொருத்தருக்கு அதான் அந்த வாழ்க்கையை பங்கு வச்சு கொடுத்திருக்கிறார். அது பொருளாதாரத்துல மட்டுமல்ல, நடையில, உடையில, பேச்சில, நிறத்தில எல்லாவற்றிலும் அல்லாஹ் வாழ்க்கையை பங்கு வைத்து கொடுத்திருக்கிறார். மனிதர்களை ஒரே போல் இருந்தாலும் வித்தியாசங்களோடு படைத்திருக்கிறார். யாரையும் கேலி கிண்டல்கள் ஒரு ஊனத்தை வைத்து குறை சொல்லுதல் என்பது கூட, ஒருத்தரிடத்தில் ஏதாவது ஒரு குறை காணப்படுகிறது என்று சொன்னால் அந்த குறையை விட்டுவிட்டு அவரிடத்தில் ஏதாவது நிறைகள் இருக்கும், அந்த நிறையை சொல்லி அவரை ஊக்கப்படுத்த வேண்டுமே தவிர ஒரு இடத்தில் ஏதாவது ஒரு குறை கிடைக்காதா? நிறைய மனிதர்கள் எப்படின்னு சொன்னா ஏதாவது குறை கிடைக்காதா என்று தேடி அலைபவர்கள். மனிதர்களில் எல்லோரும் சமமானவர்கள், யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வித்தியாசங்கள் கிடையாது. நிறத்தில் வேறுபட்டிருக்கலாம், அழகில் வேறுபட்டிருக்கலாம், பொருளாதாரத்தில் வேறுபட்டிருக்கலாம், கல்வியில் வேறுபட்டிருக்கலாம், ஆனால் எல்லோரும் சமம்தான். யாரையும் தாழ்வாக என்பது, கேலி கிண்டல்கள் செய்வது என்பது யாருக்கும் அதற்கு அனுமதி கிடையாது. வேண்டுமானால் மனிதர்கள் உயர்ந்தவர்கள் யார்? ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. உங்களில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாரும் சமம்தான். அப்படி ஒரு வேளை ஒரு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வித்தியாசம் பார்க்கலாம், உங்கள் யார் குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறாரோ அவர்களே உங்களில் கண்ணியமானவர், அவரே உங்களில் மேன்மையானவர்.
ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். அதற்காக வேண்டி குர்ஆனை கற்றிருக்கிறோம் என்பதற்காக வேண்டி மற்றவர்களை மட்டுப்படுத்தி உயர்வதல்ல, அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு பிறரை தாழ்வாக எண்ணி எண்ணி பிறரை கேலி கிண்டல்கள் கூறி கூறி இன்றைக்கு எந்த தரத்திலே இருக்கின்றோம்? அசரத்துகளுக்கு கூட மார்க் போடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க சமுதாயத்தில். அலிஃப் பா தெரியாது, குர்ஆன் ஓத தெரியாது, பார்த்து குர்ஆன் கூட ஓத தெரியாது. ஆனா அசரத்துகளுக்கு மார்க் போடுவாங்க. அசரத் அவர் அப்படி, இவர் இப்படி, அவர் அப்படி, அசரத்துகளுக்கு மார்க் போடக்கூடியவர்கள். இதெல்லாம் எப்படி வருகிறது? பிறரை தாழ்வாக பார்ப்பதால், தாழ்வாக எண்ணுவதால் அந்த கேலி கிண்டல்கள் உருவாகி இப்படி மார்க் போடக்கூடிய ஒரு மதிப்பெண்கள் போடக்கூடிய நிலைப்பாடுகள் இன்றைக்கு அதிகமாக காணப்படுகிறது முஃமின்களுக்கு மத்தியில். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ நபிமார்களுடைய வரலாறுகள், நபி தோழர்களுடைய வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். அவர்கள் தோற்றத்தில் கொஞ்சம் குறைந்தவர்களாக, அருவருப்பானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய உயர் அந்தஸ்துகளை ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றுத் தந்திருக்கிறார்கள். ஜுலைபி ரலியல்லாஹு தஆலா ஒருத்தர், ஜுலைபி, அது ஜுலைபி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை. ஏனென்று சொன்னால் அவர்கள் பார்ப்பதற்கு கொஞ்சம் அருவருப்பான தோற்றத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஜுலைபி குள்ளமாக இருப்பார்கள், கருத்து போயிருப்பார்கள், அவருடைய முகத்தில் எல்லாம் இந்த தேம்பல்கள் அதிகமாக படர்ந்திருக்கும். ஜுலைபி முகத்தெல்லாம் தேம்பல், பார்ப்பதற்கு கொஞ்சம் பங்கையாக கொஞ்சம் அருவருப்பான தோற்றம் கொண்டவர்கள் ஜுலைபி. ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். என்ன ஜுலைபிவே, வயது கூடிக்கொண்டே போகிறது, நிக்காஹ் முடிக்கிறேன். ஜுலைபி சொன்னார், மதீனாவில் எனக்கு யாரும் கொண்டு தரவில்லை நாயகமே, யார் எனக்கு கொண்டு தருவா? நான் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கிறேன், எனக்கு யாரும் கொண்டு தருவா? என்று ஜுலைபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்ற பொழுது ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு குறிப்பிட்ட வீட்டை சொல்லி அவங்ககிட்ட போங்க, நான் அனுப்பி வைத்ததா சொல்லுங்க. அவங்க வீட்டுல திருமண வயதுல ஒரு பெண் இருக்கிறது, அதை கேளுங்க, நான் சொன்னதாக கேளுங்க. ஜுலைபி அந்த வீட்டுக்கு போற, இந்த மாதிரி பெண் கேட்டார். அந்த வீட்டுல உள்ள தாய் அத்தா அம்மா பார்த்தாங்க, இவருடைய தோற்றத்தை பார்க்கிறாங்க, இவர் வித்தியாசமாக இருக்கிறார், குள்ளமாக இருக்கிறார், கருப்பாக இருக்கிறார், உதடுகள் எல்லாம் தடித்து போய் தொங்குகிறது, முகமெல்லாம் தேம்பலாக இருக்கிறது. பார்த்த உடனே இவர்கள் கொஞ்சம் மனது அவர்களுக்கு சம்மதம் இல்லை என்ற ஒரு அடிப்படையில, இல்ல பார்க்கலாம் போயிட்டு வாங்க என்ற மாதிரி ஜுலைபி ரலியல்லாஹு அவங்களை சொல்லி அனுப்புறாங்க. உள்ள அந்த மணப்பெண் சத்தம் போடுறாங்க, பெற்றோர்களே, பெண் கேட்டு ஜுலைபீபை அனுப்பி இருப்பது யார் என்று தெரியுமா? ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்கு தெரியும் யாருக்கு யார் ஜோடி சிறப்பு பொருத்தம் என்பதை அவர்களுக்கு தெரியாமலா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி இருக்கிறார்கள். நீங்கள் எப்படி திரும்ப அனுப்புவீர்கள்?
அதை நான் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று உள்ளிருந்து அந்த பெண்மணி, அந்த மணப்பெண் சொன்னார்கள். உடனே திருமணமாக சுலைபீவுக்கு காலங்கள் கடக்கிறது, காலங்கள் கடக்கின்றது. இந்த சுலைபீவை எத்தனையோ பேர் தோற்றத்தை பார்த்து அருவருப்பாக கருதினார்கள், தாழ்வாக எண்ணினார்கள், தாழ்வாக பார்த்தார்கள். ஆனால் சுலைபீவுக்கு எந்த அளவிற்கு அந்தஸ்து, யாரையும் தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாது. சுலைபி காலங்கள் கழிகின்றது, திருமணம் எல்லாம் முடிந்து விட்டது. ஒரு போர்க்களத்திலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் சுலைபி. ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுலைபீவை காணவில்லையே, சுலைபீவை தேடுகிறார்கள். எங்கே சுலைபி தேடுகிறார்கள், தேடி தேடி பார்க்கிறார்கள், சுலைபி இல்லை. ஒரு 6-7 உடல்கள் ஒரு இடத்திலே கிடக்கின்றது. அந்த இடத்திலே போய் ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள், 7 உடல்கள் கிடக்கின்றது, எதிரிகளுடைய உடல் ஷஹீதா 7 உடல் இருக்கிறது. அதற்கு பக்கத்திலே ஷஹீதாக்கப்பட்டு சுலைபீவும் இருக்கிறார். ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 7 எதிரிகளை கொன்றுவிட்டு ஷஹீதாகி அவரையும் கொல்லப்பட்டு ஷஹீதாகி கிடக்கிறார் சுலைபி என்று சுலைபியை ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கினார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி கொண்டு போய் சில சஹாபாக்களை அந்த தூக்குவதற்கு கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு அழைத்துக் கொண்டு சுலைபியை ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி கொண்டு போய் கஃன் தஃபன் செய்தார்கள். அந்த குளிப்பாட்டுவதற்கும் உடன் நின்று முன் நின்றார்கள். அடக்கம் செய்வதற்கு அந்த குழி மாட்டில் அருகே நின்று அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள் என்ற ஹதீஸ்களை நாம் பார்க்க முடிகிறது என்றால், வெளி தோற்றத்தில் அருவருப்பான தோற்றம் தான், பார்ப்பதற்கு பங்கடையாக இருக்கக்கூடியவர் தான். அப்படி ஏளனமாக எண்ணிய சுலைபீவுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம்! இதைவிட ஒரு மனிதனுக்கு என்ன பாக்கியம் வேண்டும்? ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரங்களால் கஃன் தஃபன் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய மேன்மையான ஒரு உயர்ந்த சஹாபியாக சுலைபீப் அவர்கள் இருந்திருப்பார்கள். ஆகவே யாரையும் நாம் தாழ்வாக எண்ணுதல் என்பது கூட, பிறரை தாழ்வாக பார்ப்பது, ஏளனமாக எண்ணுவது, நாம் அவர்களை ஏளனமாக தாழ்வாக எண்ணலாம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு உயர்ந்த மேன்மையான கண்ணியங்கள் இருக்கும். அல்லாஹ்விடத்திலே பெரும் பெயர் பெற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். நல்ல முறையில் பார்த்து ஒருத்தரிடத்திலே அவர் குறை இருக்கிறது அல்லது பார்ப்பதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறார் என்பதற்காக வேண்டி யாரையும் குற்றம் குறை கூறி கேலி கிண்டல்கள் செய்து ஒரு தாழ்வாக யாரையும் பார்த்து விடக்கூடாது. வரலாறு நமக்கு தெரியுமே, ரொம்ப பிரபல்யமான வரலாறு ஜாபிர்.
ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒரு சஹாபி. இந்த ஜாகிருக்கு என்ன பழக்கம்னு சொன்ன அந்த சஹாபிக்கு கிராமப்புறத்திலிருந்து அவருடைய தோட்டம் வைத்திருக்கிறார். தோட்டத்தில் இந்த காய்கறி எல்லாம் விளையும். அந்த காய்கறிகளை அறுவடை செய்கின்ற நேரம் வருகின்ற பொழுது அந்த காய்கறிகளை அறுவடை செய்து கொண்டு ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் ஜாகிர் வருவார். வந்துட்டு ஜாகிர் அதை கொடுப்பார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே உள்ள மளிகை பொருட்களை திரும்ப அவர்களுக்கு கொடுப்பார்கள். காய்கறிகளை வாங்கிட்டு மளிகை பொருட்களை ஜாகிர் கொடுப்பார் அந்த சஹாபி. அப்படியே ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட அதிகமான நட்பில் இருந்தவர், ரொம்ப நெருக்கத்தில் நாயகத்தினுடைய ரொம்ப பிரியத்திற்குரியவர் ஜாகிர், அந்த கிராமவாசி. ஒரு ஜாகிர் வர்ற பார்ப்பதற்கு ரொம்ப அருவருப்பான தோற்றம் கொண்டவர், கருகரு என்று இருப்பார். உதடெல்லாம் தடித்து போய் நீக்ரோக்கள் இருக்கிறார்கள், அது போன்ற அந்த இனத்தை சார்ந்தவர். எப்படி இருப்பார் நீங்கள் என்று நீங்களே எண்ணிக்கொள்ளுங்கள். பார்ப்பதற்கு அப்படி ஒரு தோற்றத்தில் இருக்கக்கூடியவர் நாயகத்தை பார்க்க வருகிறார். வழமை போல் அறுவடை செய்கிறார் காய்கறிகளை நாயகத்திடம் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு சந்தையில் போய் மீதமுள்ள காய்கறிகளை விற்பனை செய்வார். நாயகத்தை பார்க்க வர்றார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இல்லை, வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லப்படுது. சரி, நம்ம சந்தைக்கு போயிட்டு காய்கறி எடுத்து நாயகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காய்கறி எடுத்து வச்சு கொடுக்கலாம் என்று சொல்லி சந்தைக்கு போய் அந்த காய்கறிகளை போட்டு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார் ஜாகிர். ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விற்பனை செய்து கொண்டே இருக்கிறார். ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. வந்து பின்னாடி ஜாகிரை அப்படி கட்டி அணைத்துக் கொண்டார்கள். கட்டி அணைத்துக் கொண்டார்கள். யார் கட்டி அணைத்துக் கொண்டு ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களா, இவரை யார் வாங்குறதுன்னு சொல்லி கேட்டாங்க. இவர் விற்பனைக்கு இவரை யார் வாங்குவது? அவர் காய்கறி விற்றுக் கொண்டிருக்கிறார், இவரை யார் வாங்குவது? இவர் விற்பனைக்கு என்று ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாகிரை கட்டி கொண்டு பின்னால் இருக்கிறார்கள். ஜாகிர், யார் யார் என்னை விடுங்கள், நீங்கள் யார், என்னை ஏன் இப்படி பின்னால் இருந்து கட்டி போட்டிருக்கிறீர்கள், ஏன் கட்டி பிடித்திருக்கிறீர்கள், என்னை விடுங்கள் என்று ஜாகிர் சொல்கிறார். சொல்லிக்கொண்டு ஓர கண்ணால் பார்க்கிறார் ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள். விடுவாரா? ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? அவருடைய மேனி எப்படிப்பட்டது? அவருடைய கரங்கள் எவ்வளவு முபாரக்கானது? இந்த கட்டி பிடிப்பதற்காக வேண்டி எத்துணை பேர் தவறு கிடக்கிறார்கள். ஜாகிர் விடுவாரா? ஓரக்கண்ணில் பார்த்துக் கொண்டே அப்படி தெரியாததை போன்று பாசாங்கு செய்கிறார். யார் விடுங்கள்? உடனே அதற்கப்புறம் சொன்னார், நாயகமே, நான் எல்லாம் விலை போக மாட்டேன் நாயகமே, என்னை யார் விலைக்கு வாங்குவார்கள் என்று அவர் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மையோடு தன்னைத்தானே தாழ்வாக எண்ணிக்கொண்டு அப்படி சொல்கிற போது ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்ன சாகிர் இப்படி கூறுகிறீர்கள்? அல்லாஹ்விடத்திலே நீங்கள் விலை மதிப்பற்றவர் அல்ல, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் விலை மதிப்புள்ளவர், ரொம்ப மேன்மையானவர், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ரொம்ப கண்ணியமானவர் ஜாகிரே என்று ஹஸ்ரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிராமவாசியாக இருக்கக்கூடிய ஜாகிரை பார்த்து சொல்கிறார்கள் என்றால், நாம் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பேர் தோற்றத்தை வைத்து, நிறங்களை வைத்து, பொருளாதாரங்களை வைத்து, கல்வியை வைத்து பிறரை தாழ்வாக எண்ணி விடுகிறோம். பிறருடைய ஏதாவது பேச்சுக்களை வைத்தோ, நடைகளை வைத்தோ பிறரை தாழ்வாக எண்ணி விடுகின்றோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து இருந்தது என்று சொன்னால் நாம் தாழ்வாக எண்ணியதால் நமக்கு எவ்வளவு பெரிய மோசங்கள், இழிவுகள், நஷ்டங்கள் ஏற்பட்டுவிடும். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எத்தனையோ பேர் ஊனமா இருக்கிறவங்க எல்லாம் எத்தனையோ பேர் எவ்வளவு கேள்வி கிண்டல் செஞ்சு பேசுறாங்க. நொண்டி என்றும் குருடு என்றும் செவிடுகள் என்றும் எப்படியெல்லாம் பேசுகிறார்கள். உம்மு அம்மாரா என்ற வீரமங்கை உம்மு அம்மாரா முசைலமாவுடைய காலகட்டத்திலே, முசைலமா யார்? ஹஸரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் தான் தூதர் என்று சொல்லி இருந்தவன் தான் முசைலமா. அவர் நபி இல்லை, அவர் தூதர் இல்லை, நான் தான் நபின்னு சொன்னதுதான் முசைலமா. அந்த முசைலமாவுடைய ஒரு காலகட்டத்திலே உம்மு அம்மாரா ஒரு போர்க்களத்திலே கலந்து கொண்ட அந்த பெண்மணி, அவருடைய வலது கை ஷஹீதாக்கப்படுகிறது, வலது கை வெட்டப்படுகிறது. உம்மு அம்மாருடைய கை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சியுடைய காலம். அப்படியே கை வெட்டப்பட்டு விட்டது. அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை. யாராவது பார்த்தா ஒத்த கைன்னு சொல்லுவாங்களே, கை இல்லைன்னு சொல்லுவாங்களே என்றெல்லாம் அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறார். ஒரு சிலர்களும் அவர்களை தாழ்வாக பார்த்தது உண்டு, அதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வந்ததில்லை. யாராவது இப்படி சொல்லிவிடுவார்கள் என்று வீட்டுக்குள்ளே அடங்கி கிடப்பார்களா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் அது முடிகின்றது. பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம் வருகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு மிம்பரில் இருக்கிறார்கள். மிம்பரில் நின்றுவிட்டு ஐன உம்மு அம்மாரா, உம்மு அம்மாரா எங்கே என்று கேட்டார்கள். மிம்பரில் இருந்து திடீர்னு உம்மு அம்மாரா என்று கேட்கிறார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லோரும் கூட்டமாக இருக்கிறார்கள். தெரியவில்லை, தெரியவில்லை, உம்மு அம்மாரா எங்கே என்று தெரியவில்லை என்று சொல்கின்ற பொழுது அன்றைக்கெல்லாம் எப்படி இருக்கும்? எல்லோரும் பிரசங்கங்களை கேட்ப ஆங்காங்கே பெண்களும் தூரமாக அமர்ந்திருப்பார்கள். இவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டது உள்ள இல்லை, வெளியே இருந்து அங்க என்ன ஒரு சத்தம் தூரத்திலிருந்து கேட்கிறது. அமீருல் முஃமினீன் அவர்களே, இதோ உம்மு அம்மாரா நான் இங்கே இருக்கிறேன் என்று அவர்கள் சொல்கிறார்கள். சொல்கின்ற பொழுது ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உம்மு அம்மாரா, நீ ரொம்பவும் தாழ்வு மனப்பான்மையோடு நீங்கள் இருக்கிறீர்கள், அப்படி இருக்காதீர்கள். உம்மு அம்மாரா இருக்கிறார்களே, உம்மு அம்மாரா அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கு முன்பாகவே உம்மு அம்மாராவுடைய ஒரு கை சுவனத்தில் நுழைந்து விட்டது. அவர் நுழைவதற்கு முன்னாடியே அவங்களுடைய ஒரு கை சொர்க்கத்துக்கு நுழைந்துருச்சு என்று உமர் ரலியல்லாஹு தஆலா மிம்பரில் இருந்து சொல்கின்ற பொழுது அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி அந்த உம்மு அம்மாராவுக்கு. அப்படியே ஓடி வருகிறார்கள் சந்தோஷத்திலே. கூடியிருந்த பிரசங்கங்களை கேட்ட சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், உம்மு அம்மாரா வலது கை சொர்க்கத்தில் இருக்கு.
அப்படி என்றால் எவ்வளவு ஊனமுற்றவர்களுக்கு, ஏதாவது உடலிலே குறைபாடு உள்ளவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே எவ்வளவு பெரிய அந்தஸ்து என்பது இருக்கிறது. அதற்கு பிறகு உம்மும் அம்மாக வெளியில அவர்கள் சந்தோஷமாக நடமாடினார்கள் என்று நாம் ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் வாழ்க்கையை கொண்டு வைத்துக் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் நிறத்தில் ஒன்றுபட்டவர்கள் அல்ல, பொருளாதாரத்திலும் எல்லோரும் ஒரே போல அல்ல. ஆகவே எல்லோரும் வித்தியாசமாக இருக்கிறார்கள். அதற்காக வேண்டி பிறர் யாரையும் எதற்காகவும் கல்வியோ பொருளாதாரமோ நிறங்களோ அழகோ எதை வைத்து யாரையும் தாழ்வாக பார்க்கக்கூடாது. அதே போல நம்மை நம்ம தாழ்வாக பார்க்கக்கூடாது. நம்மை நாம் தாழ்வாக, நம்மை தாழ்வாக எண்ணினோம் என்று சொன்னால் தாழ்வு மனப்பான்மை நமக்கு வந்துவிடும், வெற்றி பெறுவதற்கு வழி இல்லாமல் போய்விடும். பிறரை தாழ்வாக எண்ணினோம் என்று சொன்னால், தாழ்வாக பார்த்தோம் என்று சொன்னால் கேலி கிண்டல்கள் பிறந்துவிடும், மோசமான பாவங்கள் என்பது கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நம்மை நாம் தாழ்வாக எண்ணாமலும் பிறரை தாழ்வாக எண்ணாமலும் வாழ்வதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் முழு ஆஃபியத் என்னும் ஆரோக்கியத்தோடு அந்த ஏக இறைவன் ஒருவனை மட்டும் வணங்கி வழிபட்டு அவனுக்கு பொருத்தமான முறையிலே வாழ்ந்து அவனுக்கு பொருத்தமான முறையில் மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கும் நம்மை பெற்றிருந்த பெற்றோர்களுக்கும் நமது உடன் பிறந்தவர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் உஸ்தாதுமார்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவானாக. நம்முடன் வாழ்ந்து நம்மை விட்டு பிரிந்து கபரில் அடங்கி இருக்கக்கூடிய நம்முடைய குடும்ப முன்னோர்கள், பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், உஸ்தாதுமார்கள், நண்பர்கள் அனைவருடைய பாவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பானாக. அவருடைய கபரை பிரகாசமாக ஆக்குவானாக. அவர்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி அறிவிப்பு செய்வானாக. அவர்களுக்கும் நமக்கும் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்துகளை வழங்குவானாக. ரப்புல் ஆலமீனே, இந்த துன்யாவில் வாழுகின்ற பொழுது இந்த துன்யாவால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பலாய் முசீபத்துகளை விட்டும், மோசமான திடீர் மரணங்களை விட்டும், கெட்ட வியாதிகளை விட்டும், ஈமான் இழப்பதை விட்டும், ஷைத்தானுடைய தீண்டுதலை விட்டும், எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை விட்டும், மருத்துவமனை சோதனைகளை விட்டும் நீங்கள் அனைவர்களையும் பாதுகாப்பாயாக என்ற ஒரு நல்ல பிரார்த்தனையோடு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.